பொதுவாகவே இந்த மீன் சின்னம் அப்படின்ற பொறுத்த வரையில உலகத்தில் உள்ள அனைத்து மதங்களிலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மீன் குறியை வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டமான குறியீடா தான் சொல்றாங்க. சரிங்களா? அது ஒவ்வொரு நாட்டுக்கு தகுந்த மாதிரி வேறுபடுது. ஆனா எல்லாமே இது ஒரு லக் சிம்பல் அப்படின்றதான் சொல்றாங்க. வேற என்னென்ன பலன்களை தரும்? ஹாப்பினஸ், சந்தோஷம், மகிழ்ச்சி, சுதந்திரம் அப்படின்ற விஷயங்களையும் சொல்லக்கூடியது. சரிங்களா? சில நேரத்துல செவ்வாய் மேடுகள்ல இருக்கும், சூரிய மேடுகள்ல இருக்கும். அவங்க ஏதாவது பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் சார்ந்த விஷயங்கள் போயிருப்பாங்க, மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த மீன் குறி மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுங்க, அதுல இருந்து எஸ்கேப் ஆயிடலாம், வெளில என்பது வந்துடலாம். இது போல விஷயங்களையும் கொடுக்கும். அப்ப இன்னும் வேற என்ன? அபண்டன்ஸ், அதாவது மிகுதியான ஒரு விஷயம். ஓகேங்களா? எல்லையற்ற ஒரு விஷயம் என்பது அபண்டன்ஸ் என்று சொல்லக்கூடியது. அதனுடைய தன்மைகள் ப்ராஸ்பரிட்டி, வளமை, செழிப்பு, இன்னும் வந்து லக்கு, அதிர்ஷ்டம், பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபிஷ் சைன் என்பது சொல்லலாம். சரி, இந்த ஃபிஷ் சைன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா பல விதமான விஷயங்கள் இருக்கும். இப்படி இருக்கலாம், கையில வந்து இப்படி இருந்தாலும் ஃபிஷ் சைன் தான், இல்ல வந்து இப்படி இருக்கும் சில டைம்ல இது ஃபிஷ் சைன் தான், இல்ல இது க்ளோஸ் ஆயிருந்தாலும் ஃபிஷ் சைன் தான். இது வந்து இன்ஃபினிட்டியா கூட சில நேரம் மாறிடும். ஆனா இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கும். மெயினா வந்து இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கும். இது ஃபிஷ் சைன். உங்க கையில எப்படி இருக்குன்றதை பாருங்க. கையில வந்து இப்ப நிரந்தர ரேகைகள் இருக்குல்ல, ஆயுள் ரேகை, இருதய ரேகை, புத்தி ரேகை, தனரேகை. சில பேருக்கு பார்த்துருக்கேன் நான். இந்த தனரேகை இருக்குல்ல, இந்த தனரேகையில இப்படி ஃபிஷ் சைன் ஃபார்ம் ஆயிருக்கும், இப்படி ஃபார்ம் ஆயிருக்கும். இன்னும் முதல் தரமான அமைப்பு. சில பேருக்கு தீவு போல ஃபார்ம் ஆயிருக்கும். அதை நீங்க ஃபிஷ் சைன் நினைச்சிருப்பாங்க. இது ஃபுல்லா இப்படி வரணும், இது வரணும், இந்த இடத்துல முடியணும், அப்பதான் ஃபிஷ் சைன் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும். இந்த தனரேகையினாலே பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் சொல்லக்கூடியது. இது இளமையிலே இந்த ஃபிஷ் சைன் இருக்கிறதுனால மவுத் ஆஃப் the ஃபிஷ்ல இருந்து இந்த தனரேகை ஃபார்ம் ஆகுது. சரிங்களா? அப்ப பிறந்ததுல இருந்தே அந்தஸ்து, செல்வாக்கு, பெயர், புகழ் எல்லாமே அடையக்கூடிய நபர்களா இருப்பாங்க. சில பேர் வந்து சின்ன வயசுலயே ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கணும் அவங்களுக்கு, அதன் மூலமா நல்லா அவங்கள மட்டும் இல்லை, அவங்கள சார்ந்தவங்களுக்கும் ஒரு பெயர் புகழ் வந்து அடைவாங்க. எவ்வளவு பேர் நம்ம வந்து பார்த்திருக்கோம். அவங்களுக்கு இந்த தனரேகைக்கு ஆரம்ப நிலைகள்லேயே அந்த ஃபிஷ் சைன் என்பது இருக்கும் பட்சத்துல சிறு வயதிலே அவங்க ஒரு பணம் ஈட்டக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இதுவே வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு இந்த ஃபிஷ் சைன் இந்த இடத்துல ஃபார்ம் ஆகும். இப்போ இந்த இடத்துல வந்து சனிமேட்ல ஃபார்ம் ஆகும். இந்த தனரேகையில தான் டச் ஆகிருக்கும், சனிமேட்ல இருந்து ஃபார்ம் ஆகும். அப்படி இருந்துச்சுன்னா வாழ்க்கையின் பிற்பகுதியில ஒரு 50-55 வயசுக்கு மேல அவங்களால ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு, அதிர்ஷ்டம் என்பது அவங்களோட கதவை தட்டும் என்று சொல்லலாம். சில பேர் பார்த்திருப்பீங்க, அவங்க வயசான காலகட்டத்துல அவங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது லக் என்பது அடிக்கும். சில பேர் பார்த்திருக்கீங்க. நிறைய பிசினஸ் மேன்லாம் பாத்தீங்க, குறிப்பா மெக்டொனால்ட்ஸோட ஓனர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வயசான காலகட்டத்துல தான் அந்த பிசினஸ் ஐடியா டெவலப்மெண்ட் பண்ணி பெரிய ஆள் ஆனார். இது போல நிறைய நபர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்ப ஒருத்தவங்க அதிர்ஷ்டம் கிடைக்கணும்னு சொல்லி கொடுப்பனை இருந்துச்சுன்னா அது நேரங்காலம் வயதெல்லாம் பார்க்காது, அது கன்ஃபார்மா கொடுத்துரும் அந்த காலகட்டத்துல.